சற்று நில்லுங்கள். மகாவிஷ்ணுவின் மிகவும் ரகசியமான ஒரு அவதாரத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர் பற்றி நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் குதிரை முகத்துடன் காட்சியளிக்கும் ஞானத்தின் தெய்வத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் வேதங்கள், Mahabharata மற்றும் புத்த மதம் என அனைத்தையும் இணைக்கும் ஒரு ஆச்சரியமான ஆன்மீக உண்மையை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். ஹயக்ரீவர் என்னும் அந்த ரகசிய அவதாரத்தின் வரலாற்றை அறிந்து கொள்வோம் வாருங்கள். இந்த அபூர்வ அவதாரத்தின் பெயர் ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் என்றால் குதிரையின் கழுத்தை உடையவர் என்று பொருள். மற்ற அவதாரங்களைப் போல இல்லாமல் இவர் கல்வி மற்றும் ஞானத்தின் தெய்வமாக போற்றப்படுகிறார். இவரின் தோற்றம் மிகவும் பழமையானது. புராணங்களுக்கு முன்பே RigVeda த்தில் குதிரை முகம் கொண்ட ஒரு குருவை பற்றிய குறிப்பு உள்ளது. ததியங் அதர்வனர் என்ற முனிவர் மதுவித்யா என்னும் அதியுயர் ஞானத்தை வைத்திருந்தார். இந்த வித்தையை அஸ்வினி தேவர்கள் கற்க விரும்பினார்கள். ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. இந்த வித்தையை யாருக்காவது கற்றுக் கொடுத்தால் உன் தலை வெடித்துவிடும் என்று இந்திரன் அந்த முனிவரை எச்சரித்திருந்தார். தங்கள் குருவை காப்பாற்ற அஸ்வினி தேவர்கள் முனிவரின் தலையை மாற்றி ஒரு குதிரையின் தலையை பொருத்தினர். அந்த குதிரை முகத்தின் மூலம் முனிவர் அந்த ரகசிய வித்தையை போதித்தார். இதுவே குதிரை முக வடிவம் தோன்றியதன் முதல் வரலாறாகும். பின்னர் Mahabharata மற்றும் புராணங்களில் இது விஷ்ணுவின் முழு அவதாரமாக விவரிக்கப்படுகிறது. MadhuKaitabha என்ற இரண்டு அசுரர்கள் பிரம்மாவிடமிருந்து வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தனர். இந்த இரண்டு அசுரர்களும் நம்மிடமுள்ள தாமசம், சோம்பல் மற்றும் ராஜசம், ஆணவம் ஆகிய குணங்களின் குறியீடுகள். உலகை காக்க மகாவிஷ்ணு வெள்ளை குதிரை முகத்துடன் ஹயக்ரீவராக அவதரித்து கடலுக்கு அடியில் சென்று அசுரர்களை அழித்து வேதங்களை மீட்டெடுத்தார். இது வெறும் போர் மட்டுமல்ல, அறியாமை மற்றும் ஆணவத்தை அழித்து உண்மையான ஞானத்தை நிலைநாட்டும் தத்துவமாகும். இங்கே ஒரு ஆச்சரியமான தகவல். ஹயக்ரீவர் இந்து மதத்தில் மட்டுமல்ல, புத்த மதத்திலும் மிக முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். குறிப்பாக திபெத் மற்றும் ஜப்பான் நாடுகளில். ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. நம் கலாச்சாரத்தில் ஹயக்ரீவர் கையில் புத்தகத்துடன் சாந்தமான அமைதியான தோற்றத்தில் இருப்பார். ஆனால் புத்த மதத்தில் அவர் மிகவும் உக்கிரமான கோபமான முகத்துடன் தீய சக்திகளை விரட்டும் காவல் தெய்வமாக சித்தரிக்கப்படுகிறார். ஒரே தெய்வம், ஆனால் இரண்டு வெவ்வேறு வடிவங்கள். ஆக ஹயக்ரீவர் என்பவர் இருளை அழிக்கும் ஞானத்தின் வடிவம். அவர் அமைதியானவரா அல்லது உக்கிரமானவரா என்பது முக்கியமல்ல. அறிவே ஆற்றல் என்பதே அவர் உணர்த்தும் பாடம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.